எஸ்பி கிட்ட போகிறாங்க, எஸ்பின்னு சொல்கிறாரு, இல்லை இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, இப்போ கலெக்டர். அப்புறம் தான் ஒரு 10-15 முஸ்லீம்கள் சேர்ந்து போராட்டம்லாம் பண்ணுறாங்க. அவர் சின்ன சின்ன அளவுக்கு. உடனே பிஜேபி வந்து அதை முழுமையாக இறங்குறாங்க. அப்போது அங்கே திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எஸ்எஸ்பி மூலியமாக முதல்வருக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்போ முதல்வர் துரிதமாக நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த விஷயம் அன்றைக்கி கிள்ளி போட்டிருக்கலாம்ன்றேன். இது பெரிய விஷயமா இருக்காது. திமுகவுக்கு உண்மையிலே வந்து பாசிச பாஜக வந்து நான் எதிர்க்கக்கூடிய ஒரே இந்தியாவில் ஒரே கட்சி நாங்கள் தான் மார்த்தட்டினாங்கன்னா இவங்க மீது வழக்கு போட்டு கைது பண்ணி அண்ணன் திருமாவளவன் சொன்ன மாதிரி யூபா சட்டத்தில் போட சொல்லுங்கள். அதில் எச் ராஜா ஒரு படி மேலே போயிட்டு ரிமூவ் அந்த தர்காவை அங்கேருந்து ரிமூவ் பண்ணுங்கன்றார். அப்போ தமிழக அரசு எச் ராஜாவுக்கோ பாஜகவுக்கோ கண்டு பயப்படுதா இல்லையா? இதுதான் என்னுடைய கேள்வி. 100 ஆண்டா ஏற்றலைன்னு சொல்லி நீதிபதியே சொல்கிறாரு. 100 ஆண்டா ஏற்றாத நீதிபதியே அவசர அவசரமாக இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அதுவும் 10 பேர் போய் ஏற்றுங்கன்றாரு. ஒரு தீப
அது ஒரு ராணுவ உதவியோடு போய் அதை அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் என்னன்ற கேள்வி.
இல்லை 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 இல்லைடா இல்லை நான் என்ன சொல்கிறேன், இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ் தலைமை அலுவலகம் இருக்குது. அது பக்கத்தில் சுமார் 1400 ஆண்டு பழமையான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து தினமும் காலை மாலை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பூஜை செய்கிறாங்க. அந்த கோயிலை இடிக்குது பாஜக அரசு. என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா,
விஜய் வாய் திறக்கவே இல்லையே, இவருடைய அரசியல் நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவன் எப்போ வாய் திறந்தாலும் இதுக்கு வாய் திறக்கலன்றது. 41 பேர் செத்ததுக்கே அவன் வந்து ஆழ்ந்த இரங்கலே பொது வெளியில் பகிரங்கமாக தெரிவிக்கிறேன். அதெல்லாம் seeman மாரி ஒரு கெத்து வேணுமா? அந்த கெத்தெல்லாம் விஜய்கிட்ட இல்லை. இப்போ இதை பற்றியே பேசிட்டு வராங்க இல்லையா? பாராளுமன்றம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் பெஞ்சு, விவாதங்கள், வாதங்கள், இப்போ எல்லாமே மறைஞ்சிச்சு பாருங்க. அப்போ இந்த வக்பு திருத்த மசோதா வந்து அமல்படுத்திட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு. சைலண்ட். இது இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்கு தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் tada rahim அவர்கள். வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா ஐயா?
வாங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ thiruparankundram அந்த இஷ்யூ பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. யார் மீது தவறு என்ற கேள்விதான் இன்னைக்கு பெரும்பான்மையா கேட்கப்படுற கேள்வி. அதுவும் மக்களை ரொம்ப குழப்புறாங்க, இவங்க வந்து சரியா செயல்படுறாங்க, இவங்க தவறா செயல்படுறாங்கன்னு. இது குறித்து ஒரு முழுமையான ஒரு அலசலா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, திமுகவுக்கு நல்லாவே தெரியும் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய அரசியல் இந்தியா முழுக்க என்ன பண்ணுறாங்கன்றது திமுகவுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நம்மளோட அதிகமாக அவங்களுக்கு தெரியும். அவங்க எந்த மாதிரி அரசியலை ஒவ்வொரு மாநிலத்திலும் முன்னெடுக்கிறாங்கன்றது திமுகவுக்கு நல்லா தெரியுமா இல்லையா?
நிச்சயமா.
தெரியும். தெரிஞ்சிருக்கும்போது அதுக்கு உண்டான முன்னேற்பாடுகளை திமுக செய்ய தவறிட்டு இப்போ வந்து அதாவது தலையை விட்டுட்டு வாலை பிடிச்சி நாங்கள் பாருங்கள் எப்படி போராடுறோம் பாருங்கள், நாங்கள் ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு எதிராக எப்படியெல்லாம் போராடுறோம் பாருங்கன்னு சீன் போடுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் எனக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது திமுக மீது. புரியுதுங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து எப்போ ஆரம்பிச்சுன்னா கடந்த வருடமே இது ஆரம்பிச்சாச்சு. அதாவது ஆடு கோழி அறுக்கிற விஷயம் வரும்போதே என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், அதை தடுத்தது வந்து ஆர்எஸ்எஸ்காரனும் பிஜேபிக்காரனும் வந்து தடுக்கலை.
ஆமா, அந்த விஷயம்.
தடுத்தது யாருன்னா ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் தான் தடுக்கிறார், ஆடு கோழி அறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. உடனே எஸ்பி கிட்ட போகிறாங்க, எஸ்பின்னு சொல்கிறாரு, இல்லை இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. இப்போ கலெக்டர், அப்புறம் தான் அவர் 10-15 முஸ்லீம்கள் சேர்ந்து போராட்டம்லாம் பண்ணுறாங்க, அவர் சின்ன சின்ன அளவுக்கு. உடனே பிஜேபி வந்து அதை முழுமையாக இறங்குறாங்க. அப்போது திமுகவுக்கு இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருக்குது, உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது. அந்த உளவுத்துறை வந்து க்ளீனாக சொல்லுவாங்க அப் டு டேட். இப்போ உதாரணத்துக்கு எஸ்எஸ்பின்னுவாங்க. எஸ்எஸ்பி காலையில் எழுந்தோடனே எஸ்எஸ்பி போய் முதல்வரை சந்திப்பார். சந்தித்து அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன நடந்தது, சின்னதுலேருந்து பெரிய விஷயங்கள் இல்லையோ, அரசியல் கட்சி தலைவர்கள் முதல் கொண்டு எதிர்கட்சி தலைவர்கள் இல்லையோ என்னென்ன பேசுனாங்க அந்த விஷயத்தை எஸ்எஸ்பின்ற அந்த கேட்டகரி எஸ்பிக்கு ரேங்க்கு தான் அவர் போய் சொல்லுவார். அதை வச்சு தான் முதல்வர் செயல்படணும். இதுதான் வந்து இது ஒரு புரோட்டோக்கால் மாரி இருக்குது தமிழக அரசுக்கு, இருக்கா இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அப்போது அங்கே திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எஸ்எஸ்பி மூலியமாக முதல்வருக்கு தெரிஞ்சுக்கும். அப்போ முதல்வர் துரிதமாக நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த விஷயம் அன்னைக்கு கிள்ளி போட்டிருக்கலாம்ன்றேன். இது பெரிய விஷயமா இருக்காது, புரியுதுங்களா? அப்போது குறைஞ்சபட்சம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இன்ஸ்பெக்டராச்சும் அங்கேருந்து மாற்றுங்க, அவர் தான் அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அந்த இன்ஸ்பெக்டர் இன்ன வரையிலும் மாற்றலை.
சரி, அப்போ மத கலவரம் செய்ய துடிப்பது பாஜகவா திமுகவான்ற கேள்வி.
இல்லை, நான் அதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், பாஜக அந்த வர்ணம் அதுதான் அவங்களுடைய கொள்கைம்மா. அவங்களுக்கு அவங்க வேலையே அப்படிதான்.
அவங்க வேலையே அதுதான் சொல்றீங்க. ஆமா,
அவங்க நாடு முழுக்க இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்கன்னா எப்படி இருக்காங்க அவங்க? வன்முறை, தீவிரவாதம், பயங்கரவாதம் எல்லாத்தையும் சொல்லுவாங்களே தவிர அவங்களே செஞ்சுட்டு தப்பிச்சுட்டு அவங்க அரசியல் நிலைப்பாடு இருக்காங்களா இல்லையா? அப்போது இது வந்து திமுகவுக்கு தெரியாது இல்லை, முதல்வருக்கு தெரியாது இல்லை, எல்லாருக்கும் தெரியும், அரசு அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும். ஆர்எஸ்எஸ் ஒரு விஷயம் எடுத்துன்னா அதை எப்படி போய் கொண்டு போய் முடியுங்க? அப்படி இருக்கும்போது அடுத்தது என்ன ஆயிடுச்சு, அங்கே வந்து இவர் நம்ம யார் எச் ராஜா வராரு, காட்டேஸ்வரன் வர்றாரு, பயங்கரமாக பேசுகிறாங்க. அதில் எச் ராஜா ஒரு படி மேலே போயிட்டு ரிமூவ் அந்த தர்காவை அங்கேருந்து ரிமூவ் பண்ணுங்கன்றாரு. ரிமூவ் பண்ணுங்கன்றது என்ன? அது ஒரு வணக்க வழிபாட்டு ஒரு இது, பாபர் மசூதி மாதிரி அங்கேருந்து எடுத்து வேறு இடத்துல வைங்க அப்படின்றாரு.
தவறு. நிச்சயமா.
இதுக்கு தமிழக அரசு ஏன் கை கட்டி வாய்ப்பத்தி சைலண்டாக இருந்தது? ஏன் அவங்களை கைது பண்ணி ஜெயிலில் போட்டு இருந்தால் இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காது இல்லையா? அப்போ தமிழக அரசு எச் ராஜாவுக்கோ பாஜகவுக்கோ கண்டு பயப்படுதா இல்லையா? இதுதான் என்னுடைய கேள்வி. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா.
காட்டேஸ்வரன் பேசுகிறாப்புல, அங்கேருந்து தர்காவை இடிக்கணும்னு சொல்கிறாப்புல. அப்போ ஏன் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கல? இப்போ மட்டும் வந்து என்னன்னா, சில பேர் நம்ம முஸ்லீம் ஆதரவு நிலைப்பாடு உள்ள நபர்கள்லாம் பரவாயில்லப்பா சங்கிகளை கதற விட்டார் யார்? முதல்வர்.
முதல்வர்.
எங்கடா கதற விட்டாரு? அன்னைக்கு எச் ராஜா பேசும்போதும் காட்டேஸ்வரன் அங்கே கடுமையாக வந்து ஒரு வணக்க வழிபாட்டு தலத்தை இடிக்கணும்னு சொல்லியிருக்கானுங்க. இதை ரஹீம் போய் அங்கே நின்றுட்டு இதேமாரி ஒரு இடிச்சிட்டு வேற இடத்துக்கு மாற்றுங்கன்னு சொன்னால் விட்டு இருப்பாங்களா? நீதிமன்றத்தில் பிஜேபிக்காரன் அவன் சொல்ல தான் செய்வான், அங்கே ஆடு கோழியாக இருக்கிறாங்க, எங்களுடைய புனிதம் கெடுதுன்னு. அதுக்கு தமிழக அரசு என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நீங்கள் முஸ்லீம்களுக்கு ஆதரவோ இந்துக்கு ஆதரவோ இல்லை, நடுநிலையாக சொல்லியிருக்கணும். இல்லை காலங்காலமாக நடந்துட்டு வருது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா?
ஆமா.
அதை மீறி நீதிபதி தீர்ப்பு சொன்னா வேற விஷயம். ஆனால் அதாவது பாஜக என்ன மனு தாக்கல் பண்ணியிருக்கோ அதை வந்து வரவேற்று வழிமொழிந்து இவங்க பதில் சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னால், இனி யாரும் அப்படி அறுக்க மாட்டாங்க. என்ன சொல்கிறாங்க?
இனி யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க.
அறுக்க மாட்டாங்க. ஏற்கனவே அறுத்தவங்க மீது 18 பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பதிவு.
வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணியிருக்கோம். அப்போது அங்கே ஆடு கோழி அறுக்கிற விஷயத்தை சட்டவிரோதமாக ஆக்குறது யார்? திமுக தானே. அப்போ இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? அதன் பிறகு எச் ராஜா பேசுது. அதுக்கப்புறம் என்னாச்சு? ரெண்டாவது அங்கே ஆர்ப்பாட்டம், கண்டித்து ஆர்ப்பாட்டம். நீதிபதி சொல்கிறாரு 144 போட்டிருக்காங்களே, இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லையா அப்படிங்கும்போது அரசு தரப்பு வழக்கினர் யார்? ஜின்னான்னு சொல்லிட்டு அவரே சொல்கிறாரு, இல்லை சார் அந்த இடத்துல வேண்டாம், வேறு இடத்துல இவங்களை மாற்றி பண்ண சொல்லுங்கள், இந்த இடத்துல பண்ண சொல்லுங்கள். அப்போ கூட நீதிபதி ஒரு படி இறங்கி என்ன சொல்கிறாருன்னா, யோ நீயே சொல்கிற, போலீஸ் ஆஃபீஸரை கேட்டு வா, கலெக்டரை கேட்டு வா, நீயே உட்காந்து இந்த இடத்துல வேணாம் இந்த இடத்துல இல்லை நான் கேட்டு தான் வந்தேன், நீங்கள் மாற்றிங்கன்றார். அப்போது நீதிமன்றம் வந்து அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு தயங்கிட்டு இருக்கும்போது கொடுங்கன்னு சொன்னது திமுக. அப்படி இருக்கும்போது எப்படி திமுக வந்து பாசிசத்துக்கு கடுமையாக எதிர்க்குது? சரி, அதெல்லாம் முடியும். இப்போ வந்து இந்த தீபத்தூண்
இல்ல, அது 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்தே அங்க ஏற்றப்படுதுன்னு ஒரு சில பேசுறாங்க இல்லைங்க ஐயா, அதோட உண்மை என்ன?
நான் என்ன சொல்கிறேன், 100 ஆண்டுகளாக ஏற்றலை இல்லை.
ஆமா
சரி, 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்றுறாங்க இல்லைன்றா அது ஒரு விவாத பொருள், அது தனியாக வச்சிங்க. 100 ஆண்டு ஏற்றலை, கடந்த ஆண்டு ஏற்றலை இல்லை, அதுக்கு முந்தைய ஆண்டு ஏற்றலை இல்லை, அதிமுக ஆட்சியில் ஏற்றலை இல்லை, இப்போ ஏன் அங்கே ஏற்றுறீங்கன்றாங்க.
ஆமா, ஏத்தல.
ஏன்னு சொன்னால் 15 மீட்டர்ன்றது ரொம்ப நீட்டாக இல்லை. அப்போ தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கும்போது அது தர்காவை இடிக்கணும். ஏற்கனவே எச் ராஜா சொல்லியிருக்காரு தர்காவை இடிக்கப்பேன்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா ஆமா
காட்டேஸ்வரன் சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் போய் அந்த தூணு வந்து தீபம் மட்டும் ஏற்றிட்டு வர மாட்டீங்க, அங்கே தர்காவை இடிப்பீங்க. இடிப்பாங்களா இல்லையா?
ஆமா.
அப்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருன்றது தான் அரசு. ஆனால் அரசு எப்படின்னா தலையை விட்டுட்டு வாழை பிடிச்சி ஆட்டிகிட்டு இருக்கு. இது ஆரம்பமே அவன் இடிப்பேன்னு சொல்லும் போதே எச் ராஜாவை கைது பண்ணி குண்டர் சட்டத்தில் போட்டிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்காதுன்றாங்க.
இப்போ இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆதரவான குரல் கொடுப்பது போல திமுக செயல்படுது இல்லைங்களா?
நடிக்குது,
சரி, நடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இந்த உண்மை புரியலையா?
எல்லாருக்கும் தெரியுமே. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நுனிப்புல்லு மேய்கிற மாதிரி அரசியல் பேசுகிறவங்க தானே இருக்காங்க. இப்போ புது வெள்ளத்தை என்னாச்சு, பா சங்கிகளை ஓட விட்டாங்க, சங்கிகளை விரட்டிட்டாங்க, இப்படி தானே ஓடுது. என்னடா ஓட விட்டா என்னடா? நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி வந்து அண்ணன் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? அந்த கலவரத்தில் ஈடுபட்டவர்களெல்லாம் வந்து கைது பண்ணி யூபா சட்டத்தில் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆக்டில் வந்து கைது பண்ணணுன்னு ஒரு 4 பேரை கைது பண்ண சொல்லுங்கள் திமுகவை.
ம்.
தில்லி இருந்தால் நான் அப்போ ஒத்துக்கிறேன், பாசிச பாஜகவுக்கு கடுமையான எதிரி வந்து திமுக தான் நான் ஏற்றுக்கிறேன்.
வழக்கில் கைதே பண்ண மாட்டாங்க. கைது பண்ண சொல்லுங்க பார்க்கலாம் திமுகவை. எச் ராஜா போனா பிள்ளை இல்லை, காட்டேஸ்வரம் போனா பிள்ளை இல்லை, நயினார் நாகேந்திரன் போனா பிள்ளை இல்லை. திமுகவுக்கு உண்மையிலே வந்து பாசிச பாஜகவை வந்து நான் எதிர்க்கக்கூடிய ஒரே இந்தியாவில் ஒரே கட்சி நாங்கள் தான் மாறு தட்டினாங்கன்னா, இவங்க மீது வழக்கு போட்டு கைது பண்ணி அண்ணன் திருமாவளவன் சொன்ன மாதிரி யூபா சட்டத்தில் போட சொல்லுங்கள், அப்புறம் பேசிக்கலாம். ஏன் இந்த நாடகன்றேன்.
இப்ப இந்த திருப்பரங்குன்றம் அந்த பிரச்சனையை வைத்து திமுக சாதிக்க நினைப்பது என்ன?
அதாவது ஒரு கோடு இருக்குன்னா அதை அழிக்க முடியாது. பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டால் இது காணாமல் போயிடும். இருக்கா இல்லையா? இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வக்பு திருத்த மசோதா 2024 ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா.
தெரிந்து கொண்டு வந்தாங்கல்ல, அது வந்து அதை கடுமையாக எதிர்த்தது அப்படின்னு சொன்னால் திமுக ஒன்று இருக்கா இல்லையா?
ம்.
உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டதும் திமுக தான்.
ஆமா.
நிறைய பேர் போட்டிருக்காங்க, திமுக வழக்கு போட்டிருக்கா இல்லையா?
போட்டாங்க.
அதை தமிழ்நாட்டில் 2 நாளாக அமல்படுத்திட்டாங்க.
அதை பேசக்கூடாதுன்றதுக்காக.
அது பேசு பொருள் ஆச்சுன்னா அவங்களுக்கு ஓட் பேங்க் மிகப்பெரிய பின்னடை வரும். அதை மறைக்கணுன்றதுக்காக தான் இந்த இஷ்யூவை வந்து பாஜக ஏற்கனவே தயாராக இருக்கான். அவனுக்கு கொஞ்சம் அப்படியே தூவி விட்டால் போதும் அவன் பேச. இப்போ இதை பற்றியே பேசிட்டு வராங்க இல்லையா? பாராளுமன்றம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் பெஞ்சு, விவாதங்கள், வாதங்கள், இப்போ எல்லாமே மறைஞ்சிச்சு பாருங்க. அப்போ இந்த வக்பு திருத்த மசோதா வந்து அமல்படுத்திட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு, சைலண்ட். இது இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்கு தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா இதற்கான அந்த வலிமையான எதிர்ப்புகள் கூட சரியா நம்ம தமிழகத்துல பதிவான மாதிரி தெரியல.
அதுதான் பொது தளத்தில் வராத அளவுக்கு பார்த்துக்கிறாங்களேம்மா. அது வரத்துக்கு எங்கடா ஒரு கால் என்ன மாரி ஒரு சிலர் வந்து பொது தளத்தில் பேச போகிறாங்கன்னு இந்த இஷ்யூ பெருசாகிட்டா வேலை முடிஞ்சுது இல்லையா?
நிச்சயமா.
இன்றைக்கி நீங்கள் வந்து பேசுகிறீங்க, யாராவது பேசுகிறாங்களா விவாதம்? வக்பு திருத்த மசோதா சட்டம் வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டது, ஏன் எதுக்குன்னு விவாதம் வைங்க.
அட்லீஸ்ட் முதல்வர் வந்து ஒரு எதிர்ப்பு கடிதமாவது எழுதியிருந்திருக்கலாம், போராட்டமாவது ஏதாவது பண்ண முற்பட்டிருக்கலாம். ஆனா இது சுத்தமா எதுவுமே அவங்க
ஏன் சொன்னால் சைலண்டாக. இப்போ எஸ்ஐஆரை வந்து திமுக எதிர்க்கிறதா இல்லையா, ஆதரிக்குதா?
எதிர்ப்பது போல் அமல்படுத்துறாங்க.
பிஎல்ஓக்கள்லாம் யாருடைய கட்டுப்பாடு? மாநில அரசுடைய கட்டுப்பாடு.
மாநில அரசு.
பிஎல்ஓக்களை வேலை வாங்குறது மாநில அரசு தான்.
ஆமா.
கலெக்டர் எல்லாம் வீடியோ வெளியிடுறாங்க, ஒவ்வொரு மாவட்ட கலெக்டரும்.
கண்டிப்பா செயல்படுத்தணும்.
இந்த எஸ்ஐஆரில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வாக்காளர் படிவத்தை நீங்கள் போய் பூர்த்தி பண்ணி பண்ணுங்க, இதனால் வந்து போலி வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள், இறந்தவர்கள் நீக்கப்படுவார்கள், அந்நியர்கள், அந்நிய நாட்டை சேர்ந்தவங்க வந்து போலியான இது வந்துன்னா அவங்கெல்லாம் நீக்கப்படுவாங்க, இது ஒரு தேசத்தினுடைய இந்த மாதிரி பேசி வீடியோ வெளியிடுறாங்களா இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்போ நீங்கள் எஸ்ஐஆர் வந்து பாஜக கொண்டு வந்து தவறுன்னு சொன்னால், உங்கள் ஆளுமைக்கு உள்ள ஒரு கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் இதே மாதிரி வீடியோ வெளியிடுறதை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பித்தலாட்டம் தானே. நீங்கள் ஏன்ற ஒன்று எஸ்ஐஆர் அதிமுக மாதிரி ஆதரிச்சுட்டு போ, இல்லை எதிர்க்கணும்னு சொன்னால் மம்தா பானர்ஜி மாரி எதிர்த்துக்கோ. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, பிஎல்ஓக்குள்ளே நான் என்னால் வேலை செய்ய முடியாதுன்ட்டாங்க. இப்போ போராட்டம் பண்ணிட்டாங்க. பண்ணாங்களா இல்லையா?
ஆமா.
ஆனால் நீங்கள் எல்லா பிஎல்ஓக்குள்ளேயும் வேலை வாங்கி வச்சிங்க. உங்கள் மாவட்ட கலெக்டரெல்லாம் வந்து எஸ்ஐஆரை பாராட்டி பேச வச்சுருக்கீங்க. அப்போ நாங்கள் வந்து கடுமையாக எதிர்ப்போம். இது எந்த விதமான அரசியல் இது? தொட்டி புள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலும் ஆட்டுறது.
கண்டிப்பா. இப்போ வந்து பாஜக வந்து என்னதான் வந்து thiruparankundram அந்த விவகாரத்துல இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாலும் அதிமுகவும் அதே நிலைப்பாடு எடுப்பது அப்படின்றது அவங்களுக்கு அது சரியான ஒரு அரசியலாக தான் இருக்குமா
இல்லை, நானும் சொல்கிறேன், அதாவது பாஜக கூட கூட்டணியில் இருந்தால் பாஜக என்ன சொல்கிறதோ அதுக்கு நேர்மாற்றாக சொன்னாங்கன்னா அது அவங்களுடைய அரசியலுக்கு ஒரு பாதிப்பு வரும் இல்லையா? அது அப்படி தான் சொல்லுவாங்க காலகாலமாக.
சார்? என்னதான் கூட்டணியாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனைன்றது வேற இல்ல சார்.
நான் என்ன சொல்கிறேன், அது எப்பவுமே திமுக வந்து பாஜக கூட்டணியில் இருக்கும்போது குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசுறது தான் திமுக தலைவர் கருணாநிதி. இது எல்லா அரசியல் கட்சிக்கும் பொருந்தும். பாஜகவுக்கு எதிரான நிலையை எடுக்கும்போது தான் பாஜகவுக்கு எதிரான கருத்து வைப்பாங்க. பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும்போது பாஜக எதிர்த்து பெரிய அளவுக்கு பேச மாட்டாங்க. புரியுதுங்களா? நானும் சொல்கிறேன், ஜி சுவாமிநாதன் வந்து இப்படி ஒரு தீர்ப்பு வழங்குறது அப்பட்டமான வரம்பு மீறலாகவே தெரியுது. அது சட்ட வரம்பு மீறலாகவே தெரியுது. ஏன்னு சொன்னால் நீதியரசர்கள் பெரும்பாலும் வந்து சாட்சிகள், ஆதாரங்கள் இதை வைத்து தான் தீர்ப்பை சொல்லணும் இல்லையா?
ஆமா ஆமா,
ஆனால் அவங்க அதை வச்சு தீர்ப்பு சொல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவர் இஷ்டப்படி தீர்ப்பை சொல்கிறாரு. ஏன்னு சொன்னால் கடந்த ஆண்டு அங்கே அப்படி தீபம் ஏற்றிருந்தாங்க, தீபத்தூணில் தீபம் ஏற்றிருந்தாங்க, இந்த ஆண்டுக்கு அனுமதிக்க மாட்டாங்கன்னா லாஜிக்கை நம்ம ஏற்றுக்கலாம்.
பேசலாம். ஆமா,
100 ஆண்டாக ஏற்றலைன்னு சொல்லி நீதிபதியே சொல்கிறாரு. 100 ஆண்டாக ஏற்றாத நீதிபதியே அவசர அவசரமாக இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அதுவும் 10 பேர் போய் ஏற்றுங்கன்றாரு. ஒரு தீப
அது ஒரு ராணுவ உதவியோடு போய் அதை அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் என்னன்ற கேள்வி.
இல்லை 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 இல்லைடா இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், ஒரு கார்த்திகை தீபம் என்பது அது எத்தனையோ லிட்டர் எண்ணெய், நெய், என்னென்னவோ பொருட்களை வாங்கி பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தான் அது தீபம் ஏற்றுது.
ஆமா
ஏதோ வந்து கிருஷ்ணாவில் 1 லிட்டர் வாங்கிக்கோ, 2 திரியை செஞ்சுக்கோ, எரித்து மேலே வை, அது வந்து தீபம் இல்லையா? புரியுதுங்களா?
ஆமா ஆமா
ஆனால் நீதிபதி எப்படி செய்கிறாருன்னு சொன்னால், அவர் தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு சனாதனவாதி மாரி காட்டிக்கிட்டாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகம விதிக்கு எதிராகவே செயல்படுற மாதிரி தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. நீங்கள் 10 பேர் போங்க தீபம் ஏற்றிட்டு வாங்கன்னு சொன்னால் இது என்ன அர்த்தம்? என்ன விளக்கா போய் பட்டன் தட்டு வர்றதுக்கு? ஏன்னா அங்கே வந்து 100 ஆண்டுகளாக ஏற்றலை. அந்த கல்லுலேயே தீபம் ஏற்றலைன்னா கூட குறைஞ்ச ஒரு வருஷம் ஆகும் அந்த கல்லை சரிப்படுத்துது. உண்மையா இல்லைங்களா?
ஆமா ஆமா, முன்னாடி அதை தயார்படுத்தி வைக்கணும்.
தயார்படுத்தி வைக்கணும். அப்போது எந்த அளவுக்கு நீதிபதிகளே இருக்காங்க பாருங்கள். அவர் வந்து நீதிபதியாக இருக்கிறத விட போய் RSS பாஜகவில் சேர்ந்துடலாம். எப்படி எச் ராஜா பேசுகிறாரோ, எப்படி அர்ஜுன் சம்பத் பேசுகிறாப்புலையோ, எப்படி நம்ம காட்டேஸ்வரன் பேசுகிறாரோ, அதேமாதிரி ஜி சாமிநாதன் பேசுகிறாரு. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பாஜக தலைவர்களாக, இந்து முன்னணி தலைவர்களாக, இந்து மக்கள் கட்சி தலைவர்களாக, இந்து தமிழர் கட்சி தலைவர்களாக இருக்காங்க. ஆனால் இவர் அரசு நீதிபதியாக இருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
சார், இப்ப இன்னொன்னு, இந்த thiruparankundram விவகாரம் இந்த அளவுக்கு பெரிய அளவுல பூதாகரமா வெடிக்குது. விஜய் வாய் திறக்கவே இல்லையே, இவருடைய அரசியல் நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவன் எப்போ வாய் திறந்தாலும் இதுக்கு வாய் திறக்கலன்று 41 பேர் செத்ததுக்கே அவன் வந்து ஆழ்ந்த இரங்கலே பொது வெளியில் பகிரங்கமாக தெரிவிக்கல. இதுக்கு போய் என்னத்தை தெரிவிக்கலன்றீங்க நீங்கள்?
சார், இருந்தாலும் அவரும் ஒரு வகையில அரசியல்ல வந்து இதைதான் பேசணும், இது பேசக்கூடாது, இது பேசினா ஓட்டு வராதுன்றத சிந்திக்கிறாரோ அப்படின்ற பார்வை இருக்குல்ல சார்.
விஜயை பொறுத்த வரையிலும் இந்த மாதிரி அரசியலே அவனுக்கு புரியாது.
விவகாரமே தெரியாதுன்னு சொல்ல வரீங்க
அவ்வளோதான், ஒன்றுமே புரியாது அவனுக்கு. என்ன தெரியும் சொல்லுங்கள்? இதை கூட இருக்கணும், இதெல்லாம் எழுதி கொடுத்தா டைப் பண்ணி போட சொன்னால் டைப் பண்ணி போட்டுருவாங்க, அவ்வளோதான்.
சார். அட்லீஸ்ட் ஒரு அறிக்கையாவது வெளியிட்டிருக்கலாம்ல சார்.
ஏன் எப்படி கொடுப்பாப்புல? பிஜேபி ஆர்எஸ்எஸ் செய்து தவறுன்னு சொல்லுவாரா? என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் seeman மாரி ஒரு கெத்து வேணுமா? கொடுத்தாலும் சரி, ஆதரித்தாலும் நேரடியாக ஆதரிப்பேன், எதிர்த்தாலும் நேரடியாக எதிர்ப்பேன், போடா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். உண்மையா இல்லையா?
ஆமா
அந்த கெத்தெல்லாம் விஜய்கிட்ட இல்லை.
சார், மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜயிடமிருந்து இந்த மாதிரி முக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு கடிதமோ அறிக்கையோ வரல அப்படின் போது
இல்லை மாற்று அரசியல், இல்லை மாற்று அரசியல்னு அவர் சொல்கிறது என்னன்னு சொன்னால், இதுதான் மாற்று அரசியல். எது இப்படியெல்லாம் வந்து அறிக்கை கொடுக்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் மாற்று அரசியல்.
எதுவுமே பேசாம இருக்கிறது தான் ட்ரெண்டிங் சார்.
ஆமாம், பேசாமல் இருக்கிறது தான் மாற்று அரசியல்.
இப்போ இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் இப்போ வந்து தவறு அப்படின்றது நீங்க திமுக மேலதான் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இப்போது எச் ராஜா அப்படியெல்லாம் பேசுகிறப்பல வழக்கு பண்ணி கைது பண்ணியிருந்தாங்கன்னா இந்த விஷயம்லாம் நடந்திருக்காது. அப்போ இது திமுக நல்லா தெரியும். ஏன்னா திமுக இன்டெலிஜென்ஸ் மூலியமாக ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க என்னென்ன நடக்குதுன்றது, புரியுதுங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, எந்த நீதிபதிகிட்ட என்ன மனு போயிருக்கு, பொதுநல வழக்கு, அந்த மனுவில் வந்து அந்த நீதிபதி எப்படி தீர்ப்பு சொல்ல. இப்போ நான் நீதிபதியாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து அரசு கட்டுப்படாத நபராக இருக்கேன். ஆனால் என்னுடைய டிரைவர் யார்? என்னுடைய வீட்டு காவலர் யார்? போலீஸ் தானே.
ஆமா,
மாநில அரசினுடைய கட்டுப்பாடு சம்பளம். அப்போது நான் என்ன செய்கிறேனோ என்னுடைய டிரைவரோ என்னுடைய வாட்ச்மேனோ கிளீனாக இன்டெலிஜென்ஸுக்கு ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டே இருப்பான்.
நிச்சயமா.
எந்த நீதிபதி காசு வாங்குறான், எந்த நீதிபதிக்கு என்ன சம்பளம் இருக்குது, எல்லாமே இன்டெலிஜென்ஸ் ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுருப்பான், தெரியுமா உங்களுக்கு? அப்படிங்கும்போது ஜிஆர் சாமிநாதன் இந்த வழக்கு போயிருக்குன்னா, ஜிஆர் சாமிநாதனை யார் யார் ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய தலைவர்கள் பேசுகிறாங்க முதல் கூட தெரியாமல் இல்லையா? அப்படி தெரியலன்னு சொன்னால் நீங்கள் முதல்வராக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொன்னாங்க.
திரு seeman அவர்கள் thiruparankundram விவகாரத்துல பேசியது, அவருடைய நிலைப்பாடு பற்றி உங்களுடைய கருத்து?
இப்போ சீமானுடைய அறிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறார், முருகன் மலை, முருகன் இது மட்டும் முருகனுக்கு சொந்தம், ஒட்டுமொத்த மலைகளுமே தமிழ் கடவுள் முருகனுக்கு சமமானதுன்ற மாதிரி அறிக்கையை கொடுத்துட்டு, ஆடு கோழி அறுப்பது காலங்காலமாக அங்கே நடந்துட்டு வரக்கூடிய ஒரு சடங்கு, அதை தடுப்பதும் அந்த இடத்துல தீபத்தூண் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் தீபம் ஏற்றணும்னு சொல்கிறது முழுக்க முழுக்க ஒரு மதவாத அரசியலை பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து கையில் எடுத்திருக்கு. இது வந்து ஒரு ஆபத்தானது, இது வருங்கால தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தானது என்ற அடிப்படையில் தான் அவர் சீமானுடைய அறிக்கை கொடுத்துருக்கு. அப்போது அவர் மட்டும்தான் தெளிவாக கொடுத்துருக்கார். சும்மா வந்து திமுக ஆதரவு கட்சிகள் கூட தீபம் பற்றி தான் பேசுகிறாங்களே தவிர அந்த ஆடு கோழி அடுத்த விஷயங்கள்லாம் பேச போகிறதில்லை.
நிச்சயமா. இன்னொன்னு, எல்லாருமே அண்ணன் தம்பி தானே, எல்லாருமே இந்த உன்னுடைய சாதியில உள்ளவங்க தானே மாறி இருக்காங்க, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற கேள்வி கேட்கிறாருல்ல.
மாறி இருக்காங்க. ஆனால் சீமானுடைய அறிக்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆடு கோழி அறுக்கிறது அவருடைய வழக்கம். அது காலங்காலமாக நடந்துட்டு வந்தது. நாங்கள் மாமன் மச்சர்களாக தமிழர்களாக இருக்கோம், இதில் நீ உனக்கு என்னடா வேலை அப்படின்றது தான் சீமானுடைய அந்த அறிக்கையினுடைய மொத்த சாரம்.
ஆமா
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா,
ஆனால் மற்ற தலைவர்கள் கூட இப்படி ஒரு தெளிவான அறிக்கை வெளியில்லை இல்லையா? அந்த தீபத்தை பற்றி தான் பேசியிருக்காங்க. தீபத்தை பற்றி அவர் தீபத்தை பற்றி மட்டும் பேசாமல் மற்றதெல்லாம் பேசி பாஜக அப்பட்டமான மத அரசியல் பண்ணுது, இது தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படின்னே பேசியிருக்காரு. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக பார்க்கலாம் நம்ம.
கண்டிப்பா சார். அந்த தூண் அப்படின்றது வந்து எதற்காக வைக்கப்பட்டுச்சு சார் அந்த தூண்? அதாவது அந்த கால அளவு அந்த மாதிரி இல்ல தூரம் அந்த மாதிரி.
ஆமாம், நானும் சொல்கிறேன், நான் என் கற்பனைக்கு எட்டின மாதிரி நான் வந்து பேசிட்டு போக தயாராக இல்லை. நானும் சொல்கிறேன், தீபத்தூணுன்னு ஒன்று இருக்காங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க, சில பேர் வந்து அந்த தீபத்தூண் இல்லை, அது வந்து மைல் கல், அது மைல் கல் தூரத்தை அள கணக்கிட்டு அதேமாரி அந்த ஒரு கல் இல்லை, அதை சுற்றி 4-5 கல் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லிக்கிறாங்க.
மைல்கல், இந்த தூரத்தை.
நான் போய் பார்த்ததில்லை. நான் என்ன சொல்கிறேன், இப்போ காலங்காலமாக எங்கே ஏற்றிட்டு வந்தாங்களோ அங்கே ஏற்றுறது தானே மரபு.
ஆமா,
அதை விட்டு அந்த தீபத்தூணில் தான் நான் ஏற்றுவேன், அதுவும் தர்காவுக்கு பக்கத்தில் 15 மீட்டர்னா எவ்வளோ, சும்மா இங்கேருந்து கண்ணு கெட்டிய தூரம்.
தூண். ஆமா
அப்போது அங்கே வந்து மக்களே இருக்க மாட்டாங்க. இரவோட இரவா நீங்கள் அந்த ஏற்கனவே எச் ராஜா சொல்லியிருக்காரு, அந்த தர்காவை அங்கேருந்து பேர்த்து எடுக்கணும்னு. நீங்கள் இரவோட இரவா 50 பேர் போய் பண்ணிங்கன்னா மலை மேலே ஏச்ச கீழே இருந்தாலும் எல்லோரும் பார்ப்பாங்க, மலை மேலே எந்த நேரத்துலையும் எல்லோரும் இருக்க மாட்டாங்க இல்லை? புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா
இரவோட இரவா 10-50 பேர் போய் நீங்கள் நோண்டி எடுத்துட்டீங்கன்னா, எப்போவுமே இருக்கும்போது பாபர் மசூதி இடிச்சதே நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அந்த இடத்துல பாபர் மசூதியில் ராமர் கோயில் தான் சொல்லி தீர்ப்பு சொன்னாலும், அப்போ இரவோட இரவா நீங்கள் இடிச்சுட்டு அங்கே தர்கா ஒன்றே இல்லைன்னு சொன்னீங்கன்னா யார் என்ன பண்ணுறது? நம்ம அரசு, காவல்துறை, நீதித்துறை எல்லாமே உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையா? இப்போ இதுதான் வந்து ஜி சுவாமிநாதனுடைய அந்த தீர்ப்பு வந்து ஒரு நெருடலாக இருக்குது. புரியுதுங்களா? ஏன்னா ஏற்கனவே அவங்க வாய் விட்டு இருக்காங்க, நான் அதை இடிப்போம், தகர்க்கணும், அங்கே தேவையில்லை தர்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து ஏற்கனவே அது பாபர் மசூதி. ஏன் இன்னைக்கு கூட வந்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறார் பாருங்க, ஏன் இன்னொரு அயோத்தியன்னு சொல்கிறது மாறுறதுன்னு சொல்கிறது என்ன தப்பு, மாற்றுவோம் அப்படின்றாரு. புரியுதுங்களா? அவர் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. ஒரு பாஜகவினுடைய தலைவராக இருந்துட்டு இப்படி பேசுறாரு. ஏன் அவர் மீது வழக்கு தொடுங்க? திமுக
சரி, இது எல்லாருமே இந்த thiruparankundram விவகாரத்தை வைத்து அரசியல் தான் செய்ய முனைப்படுறாங்க.
திமுகவும் அரசியல் பண்ணுது, பாஜகவும் அரசியல் பண்ணுது. வேற என்ன சொல்கிறது இதில்? உண்மையிலே திமுகவும் அரசியல் பண்ணுது, பாஜகவும் அரசியல் பண்ணுது. அவங்க மத அரசியல் பண்ணாங்கன்னா இவங்க மத எதிர்ப்பு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆனால் யாருக்குமே வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணுன்ற எண்ணம் பாஜகவுக்கும் இல்லை, இவங்களுக்கும் இல்லை. இப்போ பாஜக உண்மையிலேயே ஒரு பக்தி உள்ள இந்து மக்களுக்கான ஒரு கட்சியாக சொன்னால் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் RSS தலைமை அலுவலகம் இருக்குது. அது பக்கத்தில் சுமார் 1400 ஆண்டு பழமையான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து தினமும் காலை மாலை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பூஜை செய்கிறாங்க. அந்த கோயிலை இடிக்குது பாஜக அரசு. என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, அந்த கோயிலை ஏன் இடிக்கிறாங்கன்னா, RSS தலைமை அலுவலகம் இருக்குது இல்லையா, அங்கே வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்தத்துக்கு இடம் இல்லையா, இடையூறாக இருக்கான், அதனால் இந்த கோயிலை இடிக்கிறாங்க.
இடையூறா இருக்குது,
பழமையான கோயில். அதாவது அவுரங்கசீப் வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டார்ன்ற மாதிரி பாஜக பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில் கூட அந்த கோயில் இருந்திருக்கு. எல்லா கோயிலும் இடித்தவர் அங்கேயே விட்டார் அவர். சொல்கிறாங்க இல்லையா, கோயில் இடித்தார் கோயில் இடித்தாருன்னு.
ஆமா ஆமா
அப்போது இவங்களுக்கு வந்து நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இருக்கான்னா சுத்தமாக இல்லை பாஜகக்காரங்களுக்கு. அதே நேரத்தில் அந்த கடவுளை வைத்து அரசியல் செய்கிறாங்க, அப்பட்டமான அரசியல். இது திமுகவுக்கும் தெரியும். ஆனால் திமுக என்ன பண்ணுறதுன்னா, எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கும், நீ வேலையை பார்த்துட்டு போ. எப்படி
சார், அப்பயும் இங்க சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தான் இப்போ ஆதரவு.
ஓப்பனாக தான் SIR நாங்கள் எதிர்ப்போம், ஆனால் SIR அமல்படுத்துவோம். வக்பு திருத்த சட்டத்தை வந்து நாங்கள் எதிர்ப்போம், ஆனால் நாங்கள் அமல்படுத்துவோம். பச்சோந்தி அரசியல் பண்ணுது ஓப்பனாக சொல்லணும்னு.
சார், thiruparankundram விவகாரத்தின் பின்னணியில பல அரசியல் இருக்கு அப்படின்றத உடைத்து பேசியிருக்கீங்க. நன்றி சார்.